வணக்கம் நண்பர்களே. ரொம்ப சோகமான ஒரு செய்தி. சமூக வலைதளத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ப்ரே ஃபார் wayanad அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய லெவலில் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கேரளா ரீஜியனில் பயங்கரமான கனமழை, தென்மேற்கு பருவமழை காரணமாக பல இடங்களில் கேரளாவில் மழை வந்து பெய்யுது. அதில் முக்கியமாக wayanad சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் மழைங்க. இதன் எதிரொலியாக wayanadல பார்த்தீங்க அப்படின்னா சில மலை கிராமங்கள் இருக்குது. அங்கே அடுத்தடுத்து தொடர்ந்து 3 நிலச்சரிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக பல கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னைக்கு காலையில் நிலவரப்படி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பலி எண்ணிக்கை, அந்த நிலச்சரிவுனால வந்து பாதிக்கப்பட்ட இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, இன்னைக்கு காலையில் மட்டும் பலி எண்ணிக்கை 160ஆக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். தோண்ட தோண்ட பிணங்கள் வந்து தென்படுது. இதனால பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சப்படுது. இப்போ மீட்பு பணியில் தேசிய பேரிடர் மீட்பு படையை சேர்ந்தவர்கள் களமிறங்கி இப்போ வந்து ரெஸ்கியூ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல பேர் மீட்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுக்கு கால் பண்ணி நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரண உதவிகளையும் பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் இருக்குது பார்த்தீங்களா, இராணுவ ஹெலிகாப்டர், அதெல்லாம் வந்து லேண்ட் பண்ணுறதுல சிக்கல் வந்து இருக்குது. ஓகே, மோசமான வானிலை காரணமாக விமானங்கள், இராணுவ ஹெலிகாப்டர் மீட்பு பணிக்கான இந்த இராணுவ ஹெலிகாப்டரை லேண்ட் பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ம இந்திய விமானப்படையை சேர்ந்தவர்கள் துல்லியமாக ஹெலிகாப்டர்ஸை லேண்ட் பண்ணி மீட்பு பணியை வந்து நடத்திக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மீட்பு பணியில் இருக்கக்கூடிய நம்ம இராணுவ வீரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட்டை வந்து நம்ம முன்வைக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவாக அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கலாம். மண்ணுடைய உறுதித்தன்மையில தளர்வு ஏற்பட்டதுனால நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. கேரளாவுக்கு இன்னைக்கும் நாளைக்கும் கனமழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளானையிலிருந்து மழை வந்து படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப வல்லுநர்கள் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கும் நாளைக்கும் மறுபடியும் கனமழை வந்து பெஞ்சிச்சுன்னா இன்னும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பேரிடர் மீட்பு படை எச்சரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. அதனால இனி வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சுன்னா யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பிரச்சனைக்குரிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து மீட்டு வேற இடத்துக்கு அப்புறப்படுத்திக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த தகவல்கள் எல்லாம் இப்போ வரைக்கும் வந்து அப்டேட்டு. மீட்பு பணியில RSS, Seva Bharathi சங்கம்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் டே 1ல இருந்து பிரச்சனை நடந்த அந்த நேரத்துல இருந்து இப்போ வரைக்கும் களத்தில் இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல இருந்து ஆரம்பிச்சு மீட்பு பணியில இன்வால்வ் ஆகுறது வரைக்கும் RSS இந்த விவகாரத்தில் களமிறங்கியிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. நார்மலாகவே RSS எப்பெல்லாம் இயற்கை சீற்றங்கள்ல பிரச்சனை வருதோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆளா முன்னாடி வந்து நிற்பாங்க. மீட்பு பணியில RSS வந்து களமிறங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம பல நிகழ்வுகள்ல பார்த்துருக்கோம். அப்படி ஒரு நிகழ்வு தான் இந்த wayanad நிலச்சரிவு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முத ஆளா RSS சேர்ந்தவர்கள் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பொலிட்டிக்கலாக என்ன பெரிய டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, wayanadுடைய எம்பியாக இருந்தது யாரு?
rahul gandhi அவர்கள் எம்பியாக இருந்தார். இப்போ இந்த எலெக்ஷனில் கூட 2 தொகுதியில் வந்து போட்டிட்டாரு. ஃபர்ஸ்ட் wayanadல போட்டிட்டாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரேபரேலியில் வந்து போட்டிட்டாரு, ரெண்டுலையும் ஜெயிச்சிட்டாரு. எந்த எம்பி பதவியை வந்து வேண்டாம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா wayanad எம்பி பதவியை தான் அவர் வந்து ரிசைன் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ wayanadல பிரியங்கா காந்தி அவர்கள் எம்பியாக வந்து போட்டியிட போறாங்க, எம்பி பதவிக்கு போட்டியிட போறாங்க காங்கிரஸ் சார்பாக அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, rahul gandhi அவர்கள் பிரியங்கா காந்தி அவர்கள் ஏன் இப்போ வரைக்கும் wayanad வந்து போல, wayanadக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஏன் உதவி வந்து பண்ணல, RSS வந்து களமிறங்கியிருக்காங்க பாருங்க. எப்போதுமே 100க்கு 300 தடவை RSS திட்டிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் RSS தான் இப்போ மொதல் நபராக வந்து வேலை உதவி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க எங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு வந்து rahul gandhi அவர்கள் wayanad போறதாக இருந்துச்சு, ஆனா மோசமான வானிலை காரணமாக அங்கே லேண்ட் பண்ண முடியாது, ஹெலிகாப்டர்லாம் இருக்குன்னா அதை வந்து அங்கே லேண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து போக முடியல, கூடிய விரைவாக wayanadக்கு நான் வருவேன் அப்படின்னு rahul gandhi அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு பாருங்க, நீங்க பார்க்கலையா? மோசமான வானிலை காரணமாக தான் rahul gandhi அவர்களுடைய பயணம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, சும்மா காரணம் வந்து சொல்லாதீங்க, வரணும்னு நினைச்சா எப்படி வேணா வரலாம், நீங்க wayanadல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல என்ன இருக்கு, மைசூர் வந்து இருக்கு. மைசூருக்கு வந்துட்டு மைசூர்ல இருந்து சாலை மார்க்கமாக wayanadக்கு வந்து வர வேண்டியது தானே, 150 கிலோமீட்டர் தானே கிட்டத்தட்ட இருக்கு. 150 கிலோமீட்டர் சாலை வழியாக பயணம் மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்தா என்ன அப்படின்னு பாஜகவினர் அடுத்த கேள்வி வந்து எழுப்புறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஹத்ராஸ்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது rahul gandhi அவர்கள் அவருடைய வீட்டில இருந்து கிட்டத்தட்ட எவ்வளவு 180 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஹத்ராஸ் வந்து இருக்கு. சாலை மார்க்கமாக ஹத்ராஸ் வந்து போனாரு, 180 கிலோமீட்டர். அதை விட மைசூர்ல இருந்து wayanad வந்து கம்மியான டிஸ்டன்ஸ் தானே, ஏன் இப்போ வந்து சாலை மார்க்கமாக போக வேண்டியதானே அப்படின்னு பாஜக அடுத்த கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு டிபேட்டான டாபிக்காக வந்து மாறி இருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இன்னும் 2 நாட்கள்ல wayanadக்கு வந்து போய் ஆய்வு செய்கிறாரு, ஹெலிகாப்டர் மூலமாக பாதிக்கப்பட்ட அந்த சேதத்தை வந்து பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த டாபிக் தான் wayanad பற்றிய அப்டேட்ஸ். பொலிட்டிக்கலாக என்னென்ன டிபேட் வந்து நடக்குது, மீட்பு பணியில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட்டாக வந்து கொடுத்துட்டோம். பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவாக மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை வேண்டிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஓகே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.